மகாதேவ் சம்போ. ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நம்மளுடைய மனநிலையை துல்லியமாக படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கருவிங்கிறது மாற்றமே இல்லை. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறீங்க. அந்த டைமில் உங்களுக்கு தெரியாத ஒரு நபர், யாருன்னே பரிச்சயம் இல்லாத ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, ஐயா ரொம்ப வருஷமாக நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ கூட கவர்மெண்ட் எக்ஸாம் தான் நான் போகிறேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலை, அந்த ஆண்டவன் என்ன வழி வச்சிருக்கிறானோ தெரியலன்னு புலம்புறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த டைமில் நீங்கள் ஜோதிடர் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, புதுசாக நீங்கள் அறிமுகமாகறீங்க. ஜஸ்ட்டு உங்களுடைய ஜாமக்கோள் பிரசன்னத்தில் இந்த சூரியன் வலுவாக இருக்கிறாரா அப்படிங்கிறத மட்டுமே பார்த்தா போதும். எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம் இல்லையா? லக்னம் அப்படிங்கிறது ஜாதகத்தில், பிரசன்னத்தில் உதயம் அப்படிங்கிறது வரும். அப்போ சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ திக்பலமாகவோ இருந்தால் அல்லது வலிமை இழக்காமல் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே அந்த டைமில் சொல்லிடலாம். அதாவது ஒரு சோதனைக்காக வேண்டி கேட்கக்கூடாது, நீ அதை சொல்லு பார்ப்போம், இதை சொல்லு பார்ப்போம், எனக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா பார்ப்போம், அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு அது எடுபடாது. தவிர தன்னுடைய ஆதங்கத்தை முழுமையாக எனக்கு இந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு மனதார அவர் நினச்சி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது 100% சூரியன் அப்படிங்கிற கிரகம் அதை சுட்டி காட்டும். மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். மகாதேவ் சம்போ.